Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் 1 இயர் ஆனாலும் கெட்டு போகாத தாளிக்கும் போது வீடே மணக்கிற தாளிப்பு பெரிய வெங்காய வடகம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வெங்காயம் வடகம் நல்லா காய வச்சு இந்த மாதிரி தட்டில் போட்டிங்கன்னா டங்குன்னு விழணும். இதை உதிர்த்திங்கன்னா இந்த மாதிரி பூ பூவாக உதிரணும். இதுதான் சரியான பக்குவம். இந்த பக்குவத்தில் நீங்கள் போட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா பூச்சும் பிடிக்காது, உங்களுக்கு 1 இயர் வரைக்கும் காரலும் அடிக்காது, நல்லாவே இருக்கும். இதுக்கு சின்ன வெங்காயத்தில் தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை, பெரிய வெங்காயத்துலேயும் பண்ணலாம். இது பெரிய வெங்காயத்துலேயே பொடி வெங்காயம். இது 3 கிலோ 50 ரூபாய் அப்படி தான் நான் வாங்கினேன். இப்போது வெங்காயத்தினுடைய விலையெல்லாம் ரொம்பவும் குறைவாகவே இருக்குது. இந்த டைமில் நம்ம வாங்கி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயத்தினுடைய தோலெல்லாம் உரிச்சிட்டு தண்ணியில் போட்டு அலசி எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுடுங்க. இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சதும் கேரட் துருவுறதை எடுத்து அதில் சிப்ஸ் கட்டர் இருக்கும், அதை வச்சு நம்ம இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் சீவி எடுத்துக்கலாம். நிறைய அளவு இருந்தால் நீங்கள் மிக்சி ஜாரில் கூட போட்டுக்கலாம். நான் 3 கிலோ தான் செய்ய போகிறேன். அதனால நான் கொஞ்சமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி சிப்ஸ் கட்டர்லேயே துருவிக்கிறேன். கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா வெங்காயத்தை உரிச்சிட்டு பெரிய பெரிய பீஸாக நறுக்கி உரலில் போட்டு லைட்டாக இடிச்சிட்டு பண்ணுவாங்க. அந்த மாதிரி செய்யும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், மணமாகவும் இருக்கும். மேக்ஸிமம் அங்கெல்லாம் வெள்ளை வெங்காயத்தில் தான் செய்வாங்க. கிராமத்துலலாம் வெள்ளை வெங்காயம் நிறையவே கிடைக்கும். அது வடகத்துக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் 3 கிலோ அளவு வெங்காயத்தை இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்ம பார்த்துடலாம். 300 கிராம் அளவு பூண்டு தோல் உரிக்காமல் அப்படியே எடுத்து வச்சுக்கணும். 150 கிராம் உளுத்தம் பருப்பு, 150 கிராம் சீரகம், 150 கிராம் கடுகு எடுத்துக்கணும். கறிவேப்பிலையை 2 கைப்பிடி அளவு எடுத்து தண்ணியில் அலசிட்டு வடிகட்டி எடுத்து வச்சுக்கணுங்க. தண்ணி இல்லாமல் பார்த்துக்கணும். இதோட 2 ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் எடுத்துக்கணும். பூண்டை இந்த மாதிரி தோல் உரிக்காமல் எடுத்து அதை 1 2ஆக இடித்து எடுத்துக்கலாம். இல்லை மிக்சியில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோட தேவையான அளவு உப்பு, ஒரு 50 கிராம் அளவு வெந்தயம் எடுத்துக்கணும். வெந்தயம் கசப்பு தன்மையை ஏற்படுத்தும், அதனால் குறைவான அளவே எடுத்துக்கிட்டால் போதும். இது எல்லாத்தையும் ஒரு பெரிய பாத்திரத்தில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம். ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கிட்டு அதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், இடித்து வச்சுருக்க பூண்டு, சீரகம், கடுகு, உளுத்தம் பருப்பு, 2 கைப்பிடி அளவு கறிவேப்பிலை, தேவையான அளவு உப்பு, 2 ஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கணும். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 50 கிராம் அளவு வெந்தயத்தை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து மூடி போட்டு மூடி வச்சிடணும். இதை ஒரு நாள் நைட்டு முன்னாடி நம்ம செஞ்சு மூடி வச்சுட்டு மறுநாள் தான் நம்ம வெயிலில் காய வைக்க போகிறோம். எப்பவுமே இந்த வடகம் வந்து நைட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிடணும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுட்டு மேலே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. காலையில் எடுத்து பார்த்திங்கன்னா வெங்காயம் எல்லாமே நல்லா மசாலாலாம் சேர்ந்து ஊறிட்டுருக்கும், தண்ணி விட்டுருக்கும். வெங்காயத்தில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால இது நல்லா சாஃப்டாகி இதில் தண்ணி விட்டுருக்கும். இதை நல்லா பிசைஞ்சுக்கணும். நான் அந்த பாத்திரத்தில் வீடியோ சரியாக தெரியலன்னு ஒரு தட்டில் மாற்றிருக்கேன். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அதில் தண்ணி இருக்கும், அதெல்லாம் பிழிஞ்சிட்டு உருண்டை பிடிச்சி இதை ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வெயிலில் வச்சு காய வைக்கணும். இந்த மாதிரி பெரிய பெரிய உருண்டைகளாகவே பிடிச்சிக்கலாம்.
இந்த மாதிரி பிடிச்சிட்டு இதில் மீற தண்ணியெல்லாம் அப்படியே நீங்கள் தட்டோடவும் வச்சு காய வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஒரு பாத்திரத்தில் விட்டு அது மேலே மூடி போட்டும் காய வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாச்சு. இதில் அடியில் பாருங்கள் எவ்வளோ அளவுக்கு தண்ணி விட்டுருக்கு. இந்த தண்ணியை அப்படியே காய வைக்கலாம். அதில் தூசி ஏதாவது படக்கூடாது அப்படிங்கிறதுனால இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு மேலே இந்த மாதிரி துணி கட்டி அப்படியே வச்சிடணும். ஒரு நாள் ஃபுல்லாக இது வெயிலில் நல்லா காயட்டும். இப்போ ஈவினிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓரளவுக்கு காஞ்சிருக்கும். மறுபடியும் இது எல்லாத்தையும் நல்லா உதிர்த்துக்கணும். உதிர்த்து விட்ட வெங்காயத்தை மறுபடியும் நம்ம அதே தண்ணியிலேயே போட்டு வச்சிடணும். நீங்கள் பெரிய பாத்திரத்தில் வச்சுருந்தீங்கன்னா அந்த பாத்திரத்தோடு கொண்டு போய் வெயிலில் வச்சு காய வச்சுட்டு அதை அப்படியே இந்த உருண்டைகளையும் அதில் போட்டு ஊற வச்சிடலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி தட்டில் போட்டிருக்கிறதுனால இந்த தண்ணி இதில் போட்டு தெளித்து நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடுறேன். இது நைட்டு ஃபுல்லாக அப்படியே மூடி இருக்கணும். வெங்காயத்தில் உப்பு சேர்க்கறதுனால இதில் தண்ணி விட்டுட்டே தான் இருக்கும். காலையில் இதை ரெண்டுத்தையும் தனித்தனியாக காய வச்சுட்டு ஈவினிங்கில் ரெண்டும் ஒன்றா சேர்த்து அழுத்தி மூடி வச்சுட்டிங்கன்னா ஒரு நைட்டு ஃபுல்லாக அப்படியே வச்சிங்கன்னா மறுநாள் அந்த தண்ணியெல்லாம் வெங்காயம் இழுத்துக்கும். இதை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு மறுபடியும் இதை நல்லா பிழிஞ்சு உருண்டைகளாக பிடிச்சி தட்டில் வச்சு மறுபடியும் வெயிலில் காய வச்சிடலாம். இந்த மாதிரி 2 நாளைக்கு செய்யும் போது இதில் இருக்கிற தண்ணி எல்லாம் நல்லாவே வற்றிடும். இந்த உருண்டைகளெல்லாம் நம்ம வந்து பெருசு பெருசாகவே பிடிச்சிக்கலாம். ஓரலாக பிடிச்சி வச்சா போதும். காஞ்சதும் மறுபடியும் நம்ம உதிர்க்க தான் போகிறோம். காலையில் இந்த மாதிரி காய வச்சுட்டு ஈவினிங் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருக்கும். இந்த தண்ணி நல்லா வத்துற வரைக்கும் நம்ம காய வச்சுக்கலாம். இப்போ ஈவினிங் பாருங்கள், நல்லா இந்த தட்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி காஞ்சிருச்சு. இந்த உருண்டைகளெல்லாம் உதிர்த்து மறுபடியும் இந்த தட்டில் சேர்த்துக்கிட்டு நம்ம பெருங்காயம் இப்போ தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு சிலர் முதல்லயே பெருங்காயம் ஆட் பண்ணிக்குவாங்க. இந்த நேரத்தில் ஆட் பண்ணும்போது நல்லா ஒரு மணம் கொடுக்கும். அதனால் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு 50 ml அளவுக்கு விளக்கெண்ணெயை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு உருண்டைகளாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கணும். விளக்கெண்ணெயை சேர்த்தோம்னா தான் நம்ம உருண்டை பிடிக்க வரும். அது உதிராமலையும் இருக்கும், ரொம்ப நாள் கெட்டு போகாமலையும் இருக்கும். இதுக்கு விளக்கெண்ணெய் மட்டும்தான் ஊற்றணும். நல்லெண்ணெயோ தேங்காய் எண்ணெயோ நம்ம விடக்கூடாது. விளக்கெண்ணெயை சேர்த்து இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான சைஸில் அழுத்தி பிடிச்சி ஒரு தட்டில் வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம இந்த உருண்டைகளை உதிர்க்க போகிறதில்ல. அதனால் தேவையான சைஸில் நல்லா அழுத்தமாக இப்போவே பிடிச்சி எடுத்துக்கணும். இது ஒரு 3 நாளைக்கு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா காய்ச்சதும் இந்த மாதிரி தட்டில் போட்டிங்கன்னா டங்குன்னு விழணும். ஆனால் உடையக்கூடாது, உதிரக்கூடாது. கையில் அப்படி பிரிச்சிங்கன்னா பூ மாதிரி பிரியணும். இதுதான் பக்குவம். இந்த பக்குவத்தில் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1 இயர்க்கு கெட்டு போகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.